ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம ஜங்ஷனுக்கு பின்னாடி இதுதான் பழைய சூரமங்கலம். இந்த பழைய சூரமங்கலம் பகுதியில் அற்புதமாக ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஆற்று மணலில் கட்டின வீடுங்க. 611 சதுரடி. 611 சதுரடிங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. 36 லட்சம். செட்டில்மெண்ட்டு கரெக்டாக இருந்தால் ரேட்டு இன்னும் சேஞ்ச் பண்ணலாம். எல்லா வசதியும் இதில் இருக்குங்க. சூரமங்கலம் பகுதி ஜங்ஷனுக்கு எவ்வளோ பக்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது அப்படியே தார்ஸுங்க. கீழே ஒரு மாடிங்க, மேலே ஒரு மாடிங்க. பெரிய ஹால். நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கீழே. இங்கே ஒரு ரூமுங்க, ஒரு பெட்ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெட்ரூமு, கிச்சனு, அட்டாச் பாத்ரூமுங்க. இங்கே ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரி, பீரோ வைக்கிற மாதிரி ரூமுங்க. இந்த வீடு வந்து 2 மாடிங்க. இந்த வீட்டில் போர் இருக்குங்க. மேலே ஓண்டு வீடு தாங்க, சீட் மாதிரி போட்டிருப்பாங்க. நீங்கள் வாங்குறவங்க ஆல்ட்ரு பண்ணிக்கணும். இந்த ஏரியாவில் இடம் கிடைக்கிறது இல்லைங்க. இதுதாங்க அந்த சீட்டு போட்ட வீடு. டக்குன்னு கால் பண்ணி வரவங்களுக்கு ரேட்டு சேஞ்சு உண்டுங்க. நம்ம கம்பெனி தர பல சலுகைகள் உண்டுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக விற்றுரும். ஏரியா அந்த மாதிரி ஒரு ஏரியாங்க, நல்ல ஏரியா. தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க.